மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மதுரையில் நடுநாயகமாக அமைந்திருக்கிறது. மதுரை நகரின் சிறப்பே அதன் நகர வடிவமைப்புதான். மீனாட்சி அம்மன் கோவிலை மையமாக வைத்து சுற்றிலும் தமிழின் 12 மாதங்களையும் குறிக்கும் வகையில் தெருக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சித்திரை வீதி, மாசி வீதி, ஆவணி வீதி என மதுரையின் வீதிகள் தமிழ் மாதங்களின் பெயர்களிலேயே அமைந்திருக்கிறது. இவை பண்டைய இந்தியாவின் பழமையை பறைசாற்றும் அடையாளங்களாக இன்றும் இருக்கின்றன. இந்தியாவின் மிகச்சிறந்த பழமையான நகரங்களின் பட்டியலில் மதுரை மாநகர் இருப்பதற்கு இந்த நகர வடிவமைப்பும் ஒரு காரணம். நாயக்க மன்னர்களின் ஆட்சிக்கு பிறகு 1781ஆம் ஆண்டு மதுரை மாநகர் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் கைகளுக்கு மாறியது. அப்போது மதுரையின் நிர்வாகத்தை கவனிக்க ஜார்ஜ் பிரெட்ரிக் என்ற ஆங்கிலேயரை கிழக்கிந்திய கம்பெனி நியமித்தது. இவரே மதுரையின் முதல் ஆட்சியர். இவர் காலத்தில் மதுரை மாநகரமானது ஒன்றிணைக்கப்பட்டு ஆங்கிலேய நிர்வாகத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டது. ஆங்கில ஆட்சியில் மதுரையின் வளர்ச்சிக்காக பல்வேறு வளர்ச்சி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முன்பு வரை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி மிகப்பெரிய அளவில் அகழிகளும் பெரும் கோட்டை சுவர்களும் இருந்தன. ஒவ்வொரு அகழியின் நீளமும் 5000 அடிக்கும் அதிகமாக இருந்தது. பாண்டிய மன்னர்கள் தங்களின் நாட்டையும் கோவிலையும் பாதுகாப்பதற்காக இத்தகைய அகழிகளை கட்டினர். இந்த அகழிகளில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மிக பெரும் முதலைகளும் இருந்தன. ஆங்கிலேயர் ஆட்சியில் மதுரை மாநகரம் விரிவுபடுத்தப்பட்ட போது ஜார்ஜ் இந்த அகழிகளை மக்களின் துணை கொண்டே மூடினார். இதற்கு பெருமளவு எதிர்ப்புகள் எழுந்த போதும் ஆங்கிலேய அரசு இந்த அகழிகளை அழித்து மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் நகரை உருவாக்கியது. தற்போது இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றிலும் அமைந்திருக்கும் வீதிகள் தமிழ் மாதங்களின் பெயர்களிலேயே அமைந்திருக்கிறது என்றாலும் இவை அனைத்துமே அகழிகள் இருந்த இடங்கள்தான்.